வணக்கம். நம்ம இந்த காணொலியில் மெரினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடற்கரை சென்னையில் இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கடற்கரை கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் நீளம்ல இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு கடற்கரை அப்படின்னே சொல்லலாம். சென்னை அப்படின்னு சொன்னாலே மெரினா கடற்கரை தான் முதல்ல ஞாபகம் வரும். சுற்றுலாத்தலமாக அதைத்தான் முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க, எல்லாரும் அங்கே தான் போய் பார்ப்பாங்க. மெரினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் கூட வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மெரினா அப்படிங்கிறது உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரை அப்படின்னு சொல்லி இதுக்கு நிறைய விதமான ஸ்பெஷல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நமக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, இந்த மெரினா அப்படின்னு சொல்லி இந்த பெயர் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வி தான் அது. இதுக்கான விடையை நம்ம கூகுளில் தேடி படிச்சதுல ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிய வந்துச்சு. அதைத்தான் உங்கள்கிட்ட அப்படின்னு நான் சொல்லலாம்னு வந்திருக்கேன். அந்த காணொலி தான் இது. மெரினா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1881 மவுண்ட்ஸ்வர்ட் எல்பின்ஸ்டன் கிராம் டப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவர்னர் சென்னை ஆண்டுட்டு இருந்திருக்காரு. இவர் தான் என்ன பண்றாரு, ஒரு டைம் இத்தாலிக்கு போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கடற்கரையை பார்க்குறாரு. அந்த கடற்கரையை பார்த்தது அதோட அழகுன மகனை இவர் என்ன சொல்றாரு, இதே மாதிரியான கடற்கரையை நான் சென்னையில பார்த்திருக்கேன், அப்ப அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் மெரினா அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு மெட்ராஸ் மெரினா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு. அப்ப மெரினா அப்படின்னா இத்தாலியோட நாட்டுல என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடல் சார்ந்து நடைபயிலும் இடம் அப்படிங்கிறதான் பொருள். இதை இப்படியே நான் அப்படி கேட்கறது கிடையாது. நம்ம என்ன பண்றோம், மறுபடியும் போய் இந்த மெரினாவுக்கான அர்த்தத்தை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம். நம்ம எல்லாருமே தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். ஒரு விஷயம் தமிழ்ல இருக்கு, அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கூகுளில் டைப் பண்ணி பார்ப்போம் இல்லையா? அது மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், இத்தாலி தமிழ் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்ததுல மெரின் அப்படின்னு சொல்லி போட்ட உடனே அது வந்து கடல் சார்ந்த இடம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. மெரினா அப்படின்னு சொல்லி போட்ட உடனே கடற்படை அப்படின்ற மாதிரி வந்துச்சு. என்னடா இது மெரினா போட்டால் கடற்படைன்னு வருதுன்னு ஒரு சாக்கு ஆனேன். இருந்தாலும் என்ன முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, மெரின் அப்படின்னா கடல் சார்ந்த இடம், கடற்கரை, அதைத்தான் குறிக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிய வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்ப நாம எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், marina beach அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மெரினா அப்படின்னாலும் கடல் சார்ந்த இடம், பீச் அப்படின்னா கடல் சார்ந்த கடற்கரை. அப்ப கடல் சார்ந்த கடற்கரை அப்படின்ற மாதிரியான நம்ம ஒரு விஷயத்த நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தண்ணி வாட்டர் can கொண்டு வாங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. தண்ணினாலும் ஒண்ணுதான், வாட்டர்னாலும் ஒண்ணுதான், தண்ணி வாட்டர் can கொண்டு வாங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடு சென்டர்ல வைங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. நடுவுனாலும் ஒண்ணுதான், சென்டர்னாலும் ஒண்ணுதான், அதையும் சேர்த்து சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் மூல கார்னர் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இந்த marina beach அப்படிங்கிறது ரெண்டுமே ஒரே அர்த்தத்தை தான் நம்ம என்ன பண்றோம், சேர்த்து சேர்த்து சொல்லிட்டு இருக்கோம். தமிழ் அப்படியே பிரிச்சு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த இடம், கடற்கரை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் வருது. இப்போ என்ன பண்ண போறீங்க, இந்த உண்மை தெரிஞ்சு போச்சு இல்லையா, மெரினா அப்படிங்கிறதும் பீச் அப்படிங்கிறதும் ஒரே மீனிங் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல இதை வந்து இது நம்ம விட்டுறலாம், மெரினா அப்படின்னு மட்டுமே சொல்லலாம் அப்படின்னு மாதிரி யோசிக்க போறீங்களா, இல்ல பரம்பரை பரம்பரையா இது கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு மரபு, marina beach marina beach தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ல போறீங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.